எயர் சீனாவின் வணிக பயணிகள் விமானம் ஒன்று நடுவானில் தீப்பிடித்ததன் காரணமாக பாதுகாப்பாக ஷாங்காய்க்கு திருப்பிவிடப்பட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை முற்பகல் பயணியொருவரின் பயண கைப்பொதியில் வைக்கப்பட்டிருந்த லித்தியம் மின்கலம் ஒன்று வெடித்ததன் காரணமாக தீ ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு சீன நகரமான ஹாங்சோவிலிருந்து தென்கொரியாவின் சியோலுக்கு அருகிலுள்ள இன்சியான் சர்வதேச விமான நிலையத்துக்கு சென்று கொண்டிருந்த தினசரி பயணிகள் விமானத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. C A one three nine விமானத்தில் மேல்நிலை தொட்டியில் வைக்கப்பட்டிருந்த பயணிகளின் கேரியான் லக்கேஜில் லித்தியம் மின்கலம் தன்னிச்சையாக தீப்பிடித்தது என்று விமான நிறுவனம் சீன சமூக ஊடகத்தளமான வெய்போவில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விமான பணிக்குழாமினர் உடனடியாக நிலைமையை நடைமுறைகளின்படி கையாண்டதாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விமான பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஷாங்காய் புடாங் சர்வதேச விமான நிலையத்தில் திட்டமிடப்படாத தரையிறக்கத்துக்காக விமானம் திருப்பிவிடப்பட்டது. விமானத்தினுள் கரும்புகை சூழ்ந்த நிலையில் தீயை அணைக்க விமான பயணி ஒருவர் முயற்சிப்பதை காணொலி காட்டுகிறது.
还在爆炸！哎呦，太小心点啊！
灭火器！快点！关掉！关掉！关掉！关！灭火器！快点！关掉！关掉！关掉！关！
啊！